ஸ்டேஷன்
சாம்பார் வைக்கிறது வந்து கடுகு சீரகம் போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஆ இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், தற்சமயம் என் பேர்லயே ஒரு கேஸை போட்டு நம்பர் ஐடி அனுப்புங்கன்றேன்.
வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம்.
ஆ ஓகே தான், அவங்களும் ஒரு நோட்டீஸ் போடணும்ல.
இப்போ இந்த பருப்பில் வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு, மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்.
ஆ, அதுதான் சொல்றேன், அதுக்கும் போடணும் நாங்கள்.
பருப்பில் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ.
முருங்கைக்காயில் இருந்தாலும் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சிடலாம். மிச்சமாக குழம்பு மிளகா போட்டுக்கலாம். சாய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு ஊற்றிக்கலாம். முதல்ல கத்திரிக்காய் மட்டும் தான் போட்டேன். ஆனால் இப்போ முருங்கைக்காய் வச்சு முருங்கைக்காய் கட் பண்ணி போட்டு அதை உங்களுக்கு நான் காமிக்கல. வந்து பருப்பு ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றியாச்சு. இந்த குண்டா பத்தலை எனக்கு சாம்பார் நிறைய வந்துச்சு. அதனால அப்புறம் இந்த இட்லி குண்டால மாற்றிட்டேன். வாங்க அப்படியே மாங்காயும் போட்டுக்கலாம். இந்த சிக்கன் தொக்கு எப்படி செஞ்சு சாம்பார் பக்கம் ரெடியாக இருக்குது. சிக்கன் தொக்கு நம்ம செஞ்சிடலாம். இப்போ வந்து ஒரு கிலோ சிக்கன் வாங்கிக்கிறாங்க. இப்போ நம்ம கழுவிட்டு வந்துடலாம். இல்லை எப்பவுமே நாங்கள் கடலை எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவோம். எல்லா எண்ணெயும் கலந்து யூஸ் பண்ணுவோம். கடலை எண்ணெய் தான் இல்லை. இன்றைக்கி கடலை எண்ணெய் செக் வச்சுட்டு வந்துருக்கிறேன். அதனால் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பட்டை போட்டுக்கலாம். இந்த மாட்டி மட்டும் போட்டுக்கலாம். ஜக்ராம் போட்டுக்கலாம். இது கடல் பாசியா இது போட்டுக்கலாம். ஒரிஜினல் கலர்னாங்க இதுமாரி நுர கட்டும். நான் வந்து செக்கில் வந்து அரைச்சிட்டு வந்தேன். பருப்பு வாங்கி உடனே செக்கு அரைச்சிட்டு வந்தேன். கடலை கடலது கலக்கா பயிரில் வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா பொடி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
உப்பு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் தக்காளி எல்லாம் சீக்கிரமாக வதங்கி வருங்க. அதில் உப்பு போட்டாச்சு.
சிக்கன் கழுவி போட்டுக்கலாம்.
சுத்தம் பண்ணி வச்ச சிக்கனை ஒரு கிலோ போட்டுக்கலாம்.
இப்போ
கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு அப்படியே கலரி குத்துனே இருங்க. குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், அப்புறம் வெறும் மிளகாத்தூள் அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தேவையான நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இப்போ கலரி கொடுத்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம இப்போ கொதிக்க வச்சிடலாம். சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். போதும் இந்த ஸ்டேஜில்.
எழுந்து பாரு, என்ன சொல்லணும்? இவனை விட்டுட்டு கண்டிப்பா நான் மாற்றிட்டு வேற ஒருத்தனை கூட்டிட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியா?
ஆமா.
ஒண்ணும் இல்ல, நம்ம ரெண்டு பேரும் மனசுக்கு பிடிச்சவங்களோட பார்ட்டிக்கு போக முடியல. சோ நாம ஃப்ரெண்ட்ஸா போலான்னு தோணுச்சு.
இது ஏன் எனக்கு தோணல?
கடுகு போட்டு இங்கே என் வீடியோ
இது வேணாவா?
உனக்குன்னு தான் யாரும் இல்ல, நீ
எது
ரெண்டும்.
தான் எப்படியாவது செலக்ட் பண்ண. அவ இருக்கா பாத்தியா? அவதான் ரோஜா இல்ல. திருட்டுத்தனமா உனக்கு லவ் போஷன் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
நிஜமா?
ஹே, நீ பெரிய இருக்க பக்கமா நினைச்சுதான் அவ மேல ஆசைப்பட்டேன்.
இதுலேயே வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை மிளகு தூள் புளி எல்லாம் கரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து ஊற்றிக்க வேண்டியது தான். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு இதில் வந்து ஒருத்தர் வந்து மாலை போடுறாங்க. வந்து வாழைக்காய் பொரியல். வாழைக்காய் பொரியல் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு இந்த வாழைக்காய் மிளகாத்தூள் அவ்வளோதான், வேறு எதுவுமே போட போகிறதில்ல. சிம்பிளாக முடிச்சிடலாம்.
சரி, திருச்செந்தூருக்கு மாலை போட்டுக்கிறாங்களாம். சரி, அவங்க என்ன பண்ண முடியும்? சரி, அவங்களுக்கு ஒரு பொரியல் போடணும். நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. சாம்பார் ரசம் வச்சாச்சு. சரி, வாழைக்காய் பொரியல் சாப்பிட்டு போயிடுவாங்க.
அவ இப்பதான் மேக்கப் போட போயிருக்கான்னு நினைக்கிறேன். உன் ஃப்ரெண்டு மனசு மாறிட்டு போல இருக்கு. ஏய், என்ன இது நல்லா இருக்கும் போல இருக்கு. பரவாயில்லையே. என்ன ஐட்டம் இது?
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதில் சாப்பாடு வந்து வெந்துச்சு. வெடிக்க போகிறேன்.
ம். என்ன குழம்பு?
பார்க்கலாம். இது வாழைக்காய் ஃப்ரை வந்து மொத்தம் வந்து மாலை போட்டுக்கிறாங்க திருச்செந்தூர்.
ம்.
அவங்களுக்கு வாழைக்காய் ஃப்ரை, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்ட சாம்பார், சிக்கன் தொக்கு,
ம்.
ரசம். ஏன் அவ்வளோ சாப்பாடு செய்யணும்னு கேள்வி கேட்குறியா?
ம். ஏன் இவ்வளோ சாப்பாடாமா?
நானே கேட்டு நானே பதில் சொல்லிக்கிறேன்.
சொல்லு.
வீட்டு மேலே வேலை செய்யாத கூலிங் டைல்ஸ் சொல்லிட்டாங்க, ஒரே அனலாக சொல்லிட்டு ஒழுகுது ஒரு சைடில் வேறு.
ம். ம்.
அதனால அவங்களுக்கு வந்து இப்போ மேலே கூலிங் டைல்ஸ் சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போடணுமா, அதனால் அவங்களுக்கு சாப்பாடு வச்சுருக்கிறேன்.
ம்.
வச்சுக்கலாமா?
ம். கட் பண்ணிட்டு.
ம்.